வணக்கங்க. என்ன சின்ன வெங்காயமாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறீங்களா? இன்றைக்கி சின்ன வெங்காயத்தை வச்சு சூப்பரான ஒரு சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது கூடயே கடலை எண்ணெய் சேர்த்தி நல்லா வதக்கலாம். இந்த சின்ன வெங்காய சட்னி இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி முதற்கொண்டு எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம். இது கூடயே ஒரு கட்டை பூண்டு உரித்து சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கலாங்க. இது கூடயே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அஞ்சாறு வரமிளகா வந்து நான் சேர்த்து சேர்த்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வரமிளகா தேவைப்படுதோ அந்தளவுக்கு சேர்த்தி நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி சேர்த்தி நல்லா வதக்கலாம். தக்காளி இதுக்கு இன்னொரு தக்காளி கூட சேர்த்தலாங்க. ரொம்ப தக்காளி சேர்த்துனீங்கன்னா தக்காளி சட்னி மாதிரி ஆயிரும். கிராமத்துலையெல்லாம் இந்த மாதிரி வதக்கி ஆட்டாங்கல்ல ஆட்டி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூடயே இதுக்கு தேவையான உப்பை சேர்த்தி அதையும் வதக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்திக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்தி நல்லா வதக்கலாம். உண்மையிலுமே கிராமத்துலையெல்லாம் நிறையா பேர் இந்த சின்ன வெங்காய சட்னிக்கு அடிக்டாக இருப்பாங்கங்க. ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்திக்கலாம். இது கூடயே தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்திக்கங்க. கருவேப்பிலை நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் டெய்லி நம்ம சேர்த்திக்கணும். இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. மிஸ் பண்ணாமல் நம்ம கருவேப்பிலையை கண்டிப்பாக உணவில் சேர்த்திக்கணும். இல்லைன்னா கருவேப்பிலை சட்னியை அரைச்சி இந்த மாதிரி சாப்பிடணும். இதையும் நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இது நல்லா ஆற வச்சு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக சுவையான சின்ன வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.